الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم لهم شركاء شرعوا لهم من الدين ما لم يأذن به الله ولولا كلمة الفصل لقضي بينهم وإن الظالمين لهم عذاب أليم.
சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். அல்லாஹ் அனுமதி அளிக்காத தீனின் தன்மை கொண்ட ஒரு வழிமுறையை வகுத்து கொடுக்கின்ற இணை கடவுள்கள் இவர்களுக்கு இருக்கின்றனவா? தீர்ப்பு பற்றிய வாக்கு முடிவு செய்யப்படாமல் இருந்திருந்தால் இவர்களின் விவகாரம் எப்போதோ தீர்க்கப்பட்டிருக்கும். திண்ணமாக இந்த கொடுமைக்காரர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை இருக்கின்றது. அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்திலே அதிகாலை இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்து ஷூரா எனப்படும் 42வது அத்தியாயத்தின் 21வது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா குறிப்பிட்ட இந்த வசனத்திலே எத்தகைய வழிகாட்டுதல்கள் பாடங்களை உள்ளடக்கி இதனை இறக்கியருளினானோ அவற்றையெல்லாம் சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. இந்த வசனம் சுருக்கமான வார்த்தைகள் சொல்வதானால், தௌஹீத் என்றால் என்ன என்பதை குறித்தும் ஷிர்க் என்றால் என்ன என்பதை குறித்தும் மிக தெளிவான முறையிலே விளக்குகிறது, சுருக்கமான முறையிலே விளக்குகிறது. நம்முடைய பார்வையிலே ஷிர்க் என்பதும் தௌஹீத் என்பதும் குறிப்பிட்ட ஒரு கருத்தோட்டத்தின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கின்றன. தௌஹீத் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு மட்டுமே இபாதத்து செய்ய வேண்டும், வழிபாடுகள் செய்ய வேண்டும். வழிபாடுகள்னா என்ன? தொழுகை மாதிரியான வழிபாடுகள், நோன்பு, ஹஜ்ஜு, துவா கேட்பது அல்லாஹ்விடத்தில் மட்டுமே இருக்க வேண்டும். இபாதத்துகள் அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யப்பட வேண்டும்.
அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இபாதத்து செய்யக்கூடாது. இதற்கு பெயர் தௌஹீத். உதாரணமாக அல்லாஹ்தான் துஆவை கேட்டு அதற்கு பதிலளிக்கக்கூடிய ஆற்றலும் தகுதியும் உள்ளவன். என்னத்தை கேட்டாலும் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அல்லாஹ்விடம் கேட்க வேண்டியதை அடுத்தவங்கள்ட்ட கேட்டால் அது தௌஹீதுக்கு எதிரானது, ஷிர்கு. இபாதத்துகளை வேறு யாருக்காவது செய்தால் அது ஷிர்கு. இபாதத்துகள் அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யப்பட வேண்டும். இதற்கு பேர் தௌஹீத். இப்படி புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த புரிதல் தப்பெல்லாம் கிடையாது, உண்மைதான். இபாதத்துகள் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செய்யணும். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்தை அடுத்தவங்களுக்கு செஞ்சால் அது தௌஹீதுக்கு எதிரானது, ஷிர்கு என்றது உண்மை, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த தௌஹீத் என்பதும் ஷிர்கு என்பதும் வழிபாட்டோடு மட்டும் சம்பந்தப்பட்டது அல்ல. வாழ்வியல் விவகாரங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலேயும் தௌஹீத் இருக்கிறது, ஷிர்க்கும் இருக்கிறது. இதை குறித்து தான் இந்த வசனம் எடுத்து சொல்லுகிறது. எப்படி ஆரம்பிக்கிறது இந்த வசனம்? அம் லஹும் சுரகாஉ, இணை கடவுள்கள் இவர்களுக்கு இருக்கின்றார்களா? சுரக்கா என்று சொன்னால் ஷரீக் என்பதனுடைய பன்மை. ஷரீக் என்று சொன்னால் கூட்டாளி, பங்காளி அரபியில். அந்த ஷரீக் என்கிற வார்த்தையினுடைய பன்மை தான் சுரக்கா. இவர்களுக்கு பங்காளிகள், அல்லாவுக்குரிய பங்காளிகள், அப்படியானால் இணை கடவுள்கள் இவர்களுக்கு இருக்கின்றார்களா என்று கேள்வியோடு தொடங்குகிறது இந்த வசனம். என்ன இணை கடவுள்கள் அல்லாஹ் சொல்றான் என்று கேட்டால், மக்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய, நேர்ச்சைகள் செய்யக்கூடிய, வழிபாடுகள் செய்யக்கூடிய, பூஜை புனஸ்காரங்களை அர்ப்பணிக்கிறார்களே அந்த சிலைகளை இங்கே இணை கடவுள்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படலை. அல்லாஹ் சிலைகளை பற்றி சொல்லலை. காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் இங்கே வெறுமனே கடவுள்கள் என்று மட்டும் கூறலை. அதை தொடர்ந்து அடுத்த வரியில முக்கியமான செய்தியை சொல்றான். ஷரஉ லஹும் மினத்தீன், தீனின் தன்மை கொண்ட ஒரு வாழ்க்கையை வகுத்து கொடுக்கிற கடவுள்கள் என்று சொல்லுகிறான்.
வாழ்க்கை விவகாரங்கள் என்ன, இதையெல்லாம் டிசைன் பண்ணி கொடுக்கக்கூடிய, டிசைடு பண்ணி கொடுக்கக்கூடிய கடவுள்கள் இருக்கிறார்களா என்று கேட்கிறான். இப்போ வாழ்க்கை விவகாரங்களை சிலைகளாக செஞ்சு கொடுக்குது. இந்த உலகத்தில் பூஜை புனஸ்காரம் வழிபாடுகள் செய்யப்படுகிற எந்த சிலைகளும் மனிதர்களுக்கான வாழ்க்கை முறையை வகுத்து கொடுக்கிறது இல்லை. நீ என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி உடை அணிய வேண்டும், எப்படி அணியக்கூடாது, எதனை சாப்பிட வேண்டும், எதனை சாப்பிடக்கூடாது, உனக்கு எது ஹலாலு, உனக்கு எது ஹராமு, அது குடும்ப விவகாரமாக இருந்தாலும் சரி, அரசியல் விவகாரமாக இருந்தாலும் சரி, சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி, சம்பாதிக்கிற செலவு செய்கிறதா இருந்தாலும் சரி, இதில் எல்லாம் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை வடிவமைத்து கொடுக்கிறது இல்லை. யாரு? மக்கள் பூஜை செய்யக்கூடிய சிலைகள் யாரும் இதையெல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்லை. அது அது பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கும், அதுக்கு எதுவும் தெரியாது. அதை குறித்து குரான்ல நிறைய செய்திகள் வருகிறது. பூஜை புனஸ்காரங்கள் செய்து கொள்ளப்படுகிற வழிபாடுகள் செய்யப்படுகிற சிலைகளை பற்றி. உதாரணமாக, மக்கள் அல்லாஹுவை விடுத்து யாரை அழைத்து பிரார்த்தனை செய்கிறார்களோ அந்த சிலைகள் இருக்கின்றனவே, அந்த சிலைகளுடைய நிலைமை எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், அதன் கையில் இருக்கக்கூடிய ஒரு ஈ, அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஈயை துரத்தி விடுவதற்கு கூட அவைகளுக்கு முடியாது. அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல சிலைகளை பற்றி, மக்கள் வழிபாடு செய்யக்கூடிய சிலைகளை பற்றி சொல்கிற பொழுது அந்த சிலையின் கையில் இருக்கக்கூடிய ஈயை கூட ஓட்டிவிட முடியாது. அதை சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லுவான், இந்த சிலைகளும் சரி, சிலைகளை அழைத்து பிரார்த்தனை செய்கிறார்களே அவர்களும் பலவீனமானவர்களே என்று சொல்லி அந்த வசனத்தில் முடியும். இது மாதிரி இன்னும் நிறைய செய்திகள் இருக்கு. அப்போ இந்த சிலைகள் மனுஷனுடைய வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணுறது இல்லை, டிசைன் பண்ணி கொடுக்கறது இல்லை, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, இதையெல்லாம் சொல்றது இல்லை. வாழ்வியல் விவகாரங்கள் எல்லாத்துக்கும் பேர் தான் தீனு, ஷரியத் என்று சொல்லப்படுகிறது. இந்த வாழ்க்கை விவகாரங்களை வடிவமைத்து கொடுக்கக்கூடிய சிலைகள் இருக்கின்றனவா, கடவுளர்கள் இருக்கின்றனவா என்று கேட்கிறான். அப்படியானால் இந்த இணை கடவுள்கள் என்பது வெறும் சிலையை சொல்லலைன்னு தெரிய வருது. ஆட்சி அதிகாரத்தில் அல்லாவுக்கு சமமாக மக்கள் யாரை கருதி இருக்கிறார்களோ அவங்களைத்தான் இங்கே இணை கடவுள்கள் என்று சுட்டி காட்டப்படுகிறது. மக்கள் யாருடைய தத்துவ கலையில், யாருடைய கொள்கையில், யாருடைய கண்ணோட்டங்களில் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களோ, யாரு போட்டு கொடுக்கக்கூடிய அடிப்படையை ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்களோ எவர் முன்வைக்கக்கூடிய ஒரு தார்மீக ரீதியான ஒழுக்க ரீதியான தத்துவங்களை, கலாச்சாரங்களை, நாகரீகங்களை, ஸ்கேல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அந்த மனிதர்களைத்தான் இங்கே இணை கடவுள்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி சொல்லும்போது கொஞ்சம் புரியாத மாதிரி தோணும். ஒன்றும் இல்லை, ஒரு மனுஷன் யார் சொல்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறானோ அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் அவனுக்கான கடவுள். சில நேரங்களில் மனுஷன் அரசியல்வாதி சொல்கிற மாதிரியே கேட்பான். அரசியல் தலைவன் என்ன சொல்லுகிறானோ அது மாதிரி கேட்பான். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. நாமெல்லாம் பார்ப்போம், சில நேரங்களில் ஜாதி, குலம், மதம் சொல்கிற மாதிரி கேட்பான். அதுதான் அவனை ஆட்டி வைக்கும். அவனுடைய செயல்களை எல்லாம் அவதான் முடிவு செய்யும். அரசியல்வாதியை செய்ய சொன்னால் செய்வான். அரசியல்வாதி அரசியல் கொலையை செய்ய சொல்கிறான். அரசியல் தலைவனுக்காக வேண்டி ஒரு கொலையை செய்கிறான் ஒருத்தன். அப்படின்னா இந்த தொண்டனுக்கு, அரசியல் தொண்டனுக்கு அந்த அரசியல்வாதியான இருக்கக்கூடிய தலைவன் கடவுளை போல ஆயிடுறான். அவன் சொன்ன மாதிரி தானே கேட்குறான். என் தலைவன் சொன்னால் நான் கேட்பேன், அவன் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். அது அறிவுக்குட்பட்டிருந்தாலும் சரி, உட்படாமல் இருந்தாலும் சரி, அது நியாயமாக இருந்தாலும் சரி, அநியாயமாக இருந்தாலும் சரி, நீதியாக இருந்தாலும் சரி, அநீதியாக இருந்தாலும் சரி, என் அரசியல் தலைவன் சொன்னால் அதனை கேட்பேன். அப்போ இவன் என்ன செய்யணுங்கிறதை யார் முடிவு பண்ணுறான்? அரசியல் தலைவன் முடிவு பண்ணுறான். இவனை பொறுத்த வரைக்கும் இவனுக்கு யாரு கடவுள்? அந்த அரசியல்வாதி கடவுளாயிடுறான். சில நேரங்களில் மனசு சொன்ன மாதிரி கேட்பான் மனுஷன். நான் யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன், என் மனசு என்ன சொல்லுதோ அதைத்தான் கேட்பேன், எனக்கு என்னது நியாயம்னு படுதோ அதைத்தான் செய்வேன் என்று மனசாட்சி என்று சொல்லக்கூடியதை அவன் கடவுளாக்கி கொள்வான். இது குர்ஆன்ல சொல்லப்படுகிற விஷயம். தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக்கி கொண்டவனை நீர் பார்த்தீரா என்று அல்லாஹ் கேட்பான். அப்போ மனசு சொல்கிற மாதிரி எல்லாம் செய்கிறான் ஒருத்தன் சொன்னால் அவனை பொறுத்த வரைக்கும் அவன் மனசு தான் கடவுள். சில நேரங்களில் அவனுடைய பெற்றோர்கள், அவனுடைய குடும்ப உறுப்பினர்கள் என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதை செய்வான், அவங்களுக்காக வேண்டியே செய்வான். அது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னதுக்கு மாற்றமாக இருந்தாலும் செய்கிறான்னு சொன்னால் வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையாக புரிய வைக்கணும்னு சொன்னால், அல்லாஹ் வட்டி வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறான், தடை செய்திருக்கிறான். ஒரு மனுஷன் யாரோ ஒரு ஆளுடைய அன்பு பாசத்துக்காக அல்லது நெருக்குதல் கொடுக்கறனால, நெருக்கடி கொடுக்கறனால வட்டி வாங்குறான்.
அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக யாரோ சொன்னதற்கு உட்பட்டு வட்டியை வாங்குகிறான் என்று சொன்னால், அவனை பொறுத்த வரைக்கும் யார் அவனை வட்டி வாங்குறதுக்கு நிர்பந்திச்சாங்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணையான கடவுளாக ஆக்கிவிட்டார்கள். அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக அடுத்தவங்க சொல்றதை செய்கிறாங்க. அப்போ வழிபாடுகளை தாண்டி வாழ்க்கை விவகாரங்களில் அல்லாஹ்வுக்கு எதிராக செயல்படுறது எல்லாமே தௌஹீதுக்கு எதிரானது, ஷிருக்கு. இந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தி அதுதான். வெறும் வழிபாடுகளில் மட்டும் அல்லாஹ்வுக்கு தௌஹீதை நிலைநிறுத்தினா பத்தாது, வாழ்க்கை விவகாரங்களிலும் அல்லாஹ் சொன்ன மாதிரியே கேட்கணும். அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக வாழ்க்கை விவகாரங்களை அடுத்தவங்க சொல்றதை கேட்டு செயல்பட்டா அதுவும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தது தான். அப்ப ஷிர்கு என்பதும் தௌஹீத் என்பதும் வழிபாட்டில் மட்டும் இல்லை, வாழ்க்கை விவகாரங்களில் இருக்குன்னு அர்த்தம். மனுஷங்களாக இருக்கக்கூடியவர்கள் மத சடங்குகளில், வழிபாடுகளில், தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில், மக்கள்கிட்ட வைக்கக்கூடிய தொடர்புகளில், கொடுக்கல் வாங்கல்களில், நீதி நியாயங்களில், அரசியலில், ஆட்சியல்ல, இந்த மாதிரி வாழ்க்கை விவகாரங்கள் எவ்வளவு இருக்கு. இது எல்லாத்திலையும் தாங்கள் பின்பற்ற வேண்டிய ஷரியத் சட்டத்தினுடைய மூலாதாரம் இதுதான் அப்படிங்கிற நிலைமையில யார் நிர்ணயம் செய்து கொடுத்த சட்டங்களை பின்பற்றிட்டு இருக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் தான் இங்கே இணை கடவுள் சொல்லப்படுது. நான் சொன்ன மாதிரி செய் என்று ஒருவன் கட்டாயப்படுத்துகிறான். இன்னும் எளிமையாக சொல்வதாக இருந்தால், முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் ஒரு முதலாளிகிட்ட வேலை செய்கிறான். அந்த முதலாளி நியாய அநியாயம் பார்க்கிறவன் இல்லை, ஈமான் இஸ்லாத்தை பற்றி பெரிய அளவுக்கு விழிப்புணர்வு உள்ளவன் இல்லை, முஸ்லீம் தான், முதலாளியாக மட்டுமே இருக்கிறான். அவன்கிட்ட நியாயம் அநியாயம் பார்க்கக்கூடிய ஒரு இது இல்லை. எது தனக்கு நன்மையாக இருக்கிறதோ அதைத்தான் செய்யணும், அது என்ன வழியில் வந்தாலும் சரி என்கிற மாதிரி ஒரு முதலாளி. அந்த முதலாளிகிட்ட ஒரு முஸ்லீம் தொழிலாளி வேலை செய்கிறார். அந்த ஆள் என்ன சொல்கிறான், முதலாளி தொழிலாளிகிட்ட நேரத்துக்கு நேரத்துக்கு நீ பாட்டுக்கு தொழுகு போயிட்டு இருந்தாக்க பொழப்பையாவும் பார்க்கறது, பள்ளிக்கெல்லாம் போகக்கூடாது. காலையில் பொழப்புக்கு எங்கிட்ட 9 மணிக்கு வந்தேன்னு சொன்னால் நான் பொழப்ப முடிஞ்சு 9 மணிக்கு போகிறேன், சாயந்தரம் 6 மணிக்கு போகிற வரைக்கும் இடையில தொழுகைக்குன்னு போயிட்டு இருந்தானாக்கா வேலை பாதிக்கும், அதனால தொழுகைக்கு போகாத அப்படின்னு ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளிகிட்ட சொல்கிறான். இப்போ அதுக்கு கீழ்ப்படுகிறான் இந்த தொழிலாளி. அல்லாவுக்கு அடிபணிகிறதுக்கு பதிலாக முதலாளி சொன்னதை கேட்டான். இப்போ இந்த தொழிலாளியை பொறுத்த வரைக்கும் அல்லாவுக்கு சமமாக அந்த முதலாளியை ஆக்கிட்டான். அல்லது அந்த முதலாளி என்ன செய்யறான், டே அல்லாஹ் சொன்னதை மட்டும் கேட்டுட்டு இருக்காத, நான் சொல்றதையும் கேளு என்று ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளியை நிர்பந்திக்கிறான் என்று சொன்னால், அந்த முதலாளியும் தன்னை அல்லாஹ்வுக்கு சமமாக கருதிட்டான். அல்லாஹ் சொன்னதை கேட்காத, நான் சொன்னதை கேளு. அப்ப அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எதிராக செயல்படுவதற்கு தூண்டக்கூடிய ஒவ்வொருவரும் தங்களை அல்லாஹ்வுக்கு சமமாக கருதி கொள்கிறார்கள். அவங்க பர்பஸாக அவங்க அப்படி செஞ்சாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அதுதான் அதனுடைய நிலைமை, அதனுடைய அர்த்தம். அதே மாதிரி யாராவது ஒருவருடைய நிர்பந்தத்திற்கு இணங்கி போய் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்னதுக்கு எதிராக ஒருத்தன் செயல்படுறான்னு சொன்னால், யாருடைய நிர்பந்தத்துக்கு கட்டுப்பட்டு அல்லாவுக்கு எதிராக செயல்படுறானோ அவர்களை இந்த கீழ்ப்படுகிறவன் அல்லாவா நினச்சிட்டான். அல்லாஹ் சொல்றதுக்கு சமமாக அவங்களையும் அவர்களுடைய சொல்லையும் எடுத்துக்கொண்டு விட்டான். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி மனிதர்கள் போட்டு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை விவகாரங்கள், நான் சொன்ன மாதிரி செய்யி, நான் என்ன செய்ய சொல்கிறேனோ அதுதான் சரி, அது உனக்கு சரியாக இருந்தாலும் சரி தப்பாக இருந்தாலும் சரி, நான் சொல்றது மாதிரி கேளு. வேறு வழியே இல்லாமல் நெருக்கடியின் அடிப்படையில் நிர்பந்தத்தின் அடிப்படையில் செஞ்சாலும் சரி, மனசுக்கு உட்பட்டு இவங்க சொன்னால் நான் கேட்பேன், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்பேன். அது யாருடைய வயிற்றில் அடிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, என்ன ஹராமை செய்கிறதா இருந்தாலும் சரி, இவர்கள் சொன்னதை நான் கேட்பேன் என்று மனப்பூர்வமாக செஞ்சாலும் சரி, அவருடைய நெருக்கடிக்கு உட்பட்டு செஞ்சாலும் சரி, அதுக்கு பேரும் ஷிர்க்கு தான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு எதிராக இதனை செய்ய சொல்கிறார்கள். அல்லாஹ்வை தவிர மற்ற தெய்வங்கள் மீது நம்பிக்கை கொள்றதும் அந்த தெய்வங்களிடத்தில் பிரார்த்தனை செய்வதும் எப்படிப்பட்ட ஷிர்க்கோ, அதே மாதிரி மனிதர்கள் உருவாக்குகிற சட்டங்கள் நாகரீகங்களை ஏற்றுக்கொள்றதும் அவங்க சொல்லக்கூடிய வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணுறதும் ஷிர்க்கு தான். இந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தி அதுதான். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதெல்லாம் கேட்கறதுன்னு சொல்கிறோமே, அல்லாஹ் சொன்னதை கேட்கணும். அவன் சொல்லாத மற்றவர்கள் சொல்றதை கேட்டால் அது சிறுக்குன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்களே அதையும் கேட்கத்தானே செய்கிறோம் என்று கேள்வி எழுப்பினால், அதற்கு இந்த வசனத்திலேயே அல்லாஹ் பதிலளித்து விடுகிறான். மாலம் யஅதன் பிஹில்லா, அல்லாஹ் அனுமதி அளிக்காத, அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை செய்ய சொல்றாருன்னு சொன்னாக்கா அது அவங்களுடைய ஓன் ஐடியாவில் சொல்ல சொல்றது இல்லை. உமா யன்திகு அனில் ஹவா இன்ஹுவ இல்லா வஹையும் யூஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் பேசுறதில்லை. அவர் என்ன பேசினாலும் அவருக்கு எது வகியாக இறை செய்தியாக அறிவித்துக் கொடுக்கப்படுகிறதோ அதைத்தான் பேசுகிறார்.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சட்டத்தை உருவாக்கி தருகிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு சொந்த மனோ விருப்பத்தின் அடிப்படையில் செய்யலை, அல்லாஹ் அறிவித்து கொடுத்து செய்கிறார், அல்லாஹ்வுடைய அனுமதியின் அடிப்படையில் செய்கிறார், சொல்லுகிறார். எனவே அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படுகிற மாதிரி அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படியணும். அப்போ அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படுகிறது ஷிர்க் ஆகாது. அது என்னது? இறைவன் சொன்னதன் அடிப்படையில். மாலம் யஅதன் பிஹில்லா. வேற எந்த மனுஷங்க என்ன நாகரீகத்தை உருவாக்கி கொடுக்குறாங்களோ, என்ன வழிகாட்டுதலை கொடுக்குறாங்களோ, அதுக்கெல்லாம் அல்லாஹ் என்ன பர்மிஷன் கொடுக்கல. அதையெல்லாம் அவங்க மனோ இச்சையின் அடிப்படையில் என்ன செய்கிறாங்க. நியாய அநியாயம் பார்த்து செய்யறது இல்லை. அப்போ அங்கே அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லை. அதையெல்லாம் எவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அல்லாஹனுடைய விவகாரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் வாழ்க்கைன்னு இப்படித்தான் வாழணும்னு சொல்லி தந்திருக்கிறானா இல்லையா, அந்த வாழ்க்கை விவகாரங்களில் அல்லாஹ் வகுத்து தந்திருக்கக்கூடிய வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதுதான் முழுமையான தௌஹீத் என்று இந்த வசனத்தில் தெரிய வருவது. இபாதத்தில் மட்டும் அல்லாஹ், உதாரணத்துக்கு ஒருவர் இபாதத்தில் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படுகிறார், 5 வேளையாச்சுன்னா பள்ளிக்கு வந்துடுறார், இபாதத்து செய்கிறார், வேற யாருக்கும் இபாதத்து செய்கிறதில்லை, தர்காவுக்கு போகிறதில்லை, வேற யார்கிட்டையும் போய் துவா செய்கிறதில்லை, எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான். சத்தியம் செஞ்சால் அல்லாஹ் மேலே தான் செய்கிறாரு, வேற யார் மேலே செய்யக்கூடாது. துவா செஞ்சால் அல்லாட்ட தான் கேட்குறாரு, வேற யார்கிட்டையும் கேட்கறது இல்லை. பள்ளிக்கு தான் வர்றாரு, தர்காக்களுக்கெல்லாம் போய் அல்லாட்ட கேட்குற மாதிரி கேட்கறது இல்லை. இபாதத்தில் பர்ஃபெக்டு. அவர் இபாதத்தில் யாருக்குமே என்ன செய்யறதில்லை, மற்ற இபாதத்தில் மற்றவர்களுக்கு செய்யறதில்லை, சிறுக்கு வைக்கிறது இல்லை, பியூரா தௌஹீதா இருக்கிறார். ஆனால் அவருடைய பிஸ்னஸில் அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவர் தௌஹீதுவாதி இல்லை. இபாதத்தில் சிறுக்கு வைக்கலை, வாழ்க்கையில் சிறுக்கு வச்சுட்டார். அப்போ இபாதத்தில் தௌஹீதை நிலைநிறுத்துற மாதிரி வாழ்க்கை விவகாரங்களிலும் தௌஹீதை நிலைநிறுத்தணும். அப்போ சில விஷயங்களில் ரொம்ப கொஞ்சம் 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 இன்னும் எளிமையாக சொல்கிறதா இருந்தால், ஒருவர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தார். ஒரு கதை தான். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த ஒருவர் தன்னுடைய மாட்டை அடுத்தவனுடைய வயலில் மேய விட்டுட்டு இருந்தார். அப்போ ஒருவர் போய் கேட்டார், என்ன ஹாஜியார் நீங்கள் செய்கிறது நியாயமாக இருக்கா? உங்கள் மாட்டை கொண்டு போய் அடுத்தவனுடைய வயலில் மேய விடுறீங்களே, அடுத்தவனுடைய உரிமையில் கை வைக்கிறீங்களே, இது சரியில்லையே. இத்தனைக்கு நீங்கள் ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறீங்க, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருக்கக்கூடிய நீங்கள் போய் அடுத்தவனுடைய வயலில் உங்கள் மாட்டை மேய விடலாமா என்று கேட்டால் அதற்கு அவர் சொன்ன பதில், டேய் உன் வேலையை பார்த்துட்டு போ, ஹஜ்ஜுக்கு போனது அல்லாவுக்கு, மாட்டை மேய விடுறது மாட்டுடைய வயிற்றுக்கு.
என்று சொன்னாராம். வேடிக்கையான கதை தான் சொன்னாலும் இதில் ஒரு செய்தி இருக்கு. வழிபாடுகள் எல்லாம் அல்லாவுக்கு, அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் வாழ்க்கை விவகாரங்களில் அடுத்தவனுடைய உரிமையை பறிக்கிற பொழுது வாழ்க்கை விவகாரங்களை அல்லாவை தௌஹீத் பண்ணலை, வாழ்க்கை விவகாரங்களை மனசு சொன்ன மாதிரி கேட்டார். தன்னுடைய மனசை அல்லாவுக்கு சமமாக இணை வைத்து விட்டார். இப்போ எனக்கு எதில் பிடிக்குதோ அதில் தௌஹீதை நிலைநாட்டுவேன், வாழ்க்கை விவகாரங்களில் ஏன் இஷ்டம் மாதிரி நடந்துக்குவேன் என்று சொன்னால் அதனுடைய நிலைமை என்ன என்பதை குறித்து ஒரு குறிப்பிட்ட வசனம் சொல்கிறது. சூரத்துல் பக்ரா என்கிற 2வது அத்தியாயத்தினுடைய 85வது வசனம். அது என்ன சொல்லுகிறது? அஃபதுமினூன பிபாதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபால். வேதங்களில் சில பகுதியை நம்பி மற்ற பகுதியை நீங்கள் மறுக்கின்றீர்களா? உங்களுக்கு பிடிச்சது மட்டும் செய்வீங்க, பிடிக்காததை விட்டுருவீங்க. வேதத்தின் கருத்துக்களிலே குரானிலிருந்து உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்து செயல்படுத்துகிறீர்கள். உங்களுக்கு தேவையில்லாதது அல்லது உங்களுக்கு பிடிக்காததை எல்லாம் மறுத்து விடுகிறீர்களா? மார்க்கத்தில் சிலதை பின்பற்றுறது, சிலதை பின்பற்றாமல் இருப்பது. இப்படி செய்தால் ஃபமா ஜஸாஉ மையஃபலு தாலிக்க மின்கும், உங்களில் இவ்வாறு செய்யக்கூடியவர்களுக்கு இல்லா ஹிசியின் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த துனியா வாழ்க்கையில் இழிவும் கேவலத்தை தவிர வேறு எந்த கூலியும் இல்லை. அப்போ முடிஞ்சதை செய்கிறது, முடியாததை விட்டுறது, பிடிச்சதை செய்கிறது, பிடிக்காததை விட்டுறது, எது சாதகமாக இருக்குதோ அதை மட்டும் செய்கிறது, எது பாதகமாக இருக்குதோ அதை விட்டுறது. ஷரியத்து விஷயத்தில், தீன் விஷயத்தில், குரான் விஷயத்தில், ஹதீஸ் விஷயத்தில், இஸ்லாம் விஷயத்தில் எது பிடிக்குதோ அதை மட்டும் செய்கிறது, எது லாபமாக இருக்குதோ அதை மட்டும் செய்கிறது, எது பிடிக்கலையோ அதை விட்டு விடுவது. அதாவது பார்ட் டைம் முஸ்லீமாக இருப்பது சுருக்கமாக சொன்னா. இப்படி இருந்தால் இந்த உலகத்தில் இழிவும் கேவலமும் கிடைக்கும். வயௌமல் கியாமத்தி யுரத்தூன இலா அஷத்தில் அதாப், மறுமை நாளிலோ மிக கடுமையான வேதனையின் பக்கம் அவர்கள் திருப்பி விடப்படுவார்கள். வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன், நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இழி செயல்களை பற்றி அல்லாஹ் கவனமற்றவனா இல்லை, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறான் என்று சொல்லி அந்த 2வது அத்தியாயத்தினுடைய 85வது வசனம் சொல்லுது. அப்போது இபாதத்துகளில் மட்டுமல்ல, வாழ்க்கை விவகாரங்களிலும் அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹ்வுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நடப்பது முழுமையான தௌஹீத். இபாதத்துகளை தாண்டி வாழ்க்கை விவகாரங்களில் வேறுவர்களுக்கு கட்டுப்பட்டு செய்தால் அது சட்டமாக இருக்கட்டும், லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், கல்ச்சராக இருக்கட்டும், குணாதிசயங்கள் கேரக்டராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்க சொன்ன மாதிரி கேட்டால் அதுக்கு பேர் சிறுக்காகி விடுகிறது என்கிற கருத்தை தான் இந்த வசனம் தாங்கி நிற்கிறது. அல்லாஹ் கேட்கிறான், அம்லஹும் சுரக்காஉ, இவர்களுக்கு இணை கடவுள்கள் இருக்கின்றார்களா? ஷரஉ லஹும், இவர்களுக்கு வகுத்து கொடுக்கக்கூடிய மினத்தீன், தீனிலிருந்து வாழ்க்கை விவகாரங்களைப் போல அமைத்து கொடுக்கும் கடவுள்கள் இருக்கிறார்களா? மாலம் யஅதன் பிஹில்லா, அல்லாஹ் அனுமதி அளிக்காத வாழ்க்கை விவகாரங்களை டிசைன் செய்து கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? அப்படி இருந்தால் அவங்க இணை கடவுள்கள். வலவுலா கலிமத்துல் ஃபஸ்லி, தீர்ப்பு பற்றிய வார்த்தை முடிவு செய்யப்படாமல் இருந்தா, அல்லாஹ் ஒன்று செஞ்சிருக்கிறான், ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். இந்த துனியாவில் எடுத்தெடுப்புலையே என்ன செய்யறதில்லை, செய்யறதுக்கெல்லாம் தண்டனை கொடுத்துறதில்லை. ஒரு தவணை நிர்ணயம் செஞ்சிருக்கிறான். ஒவ்வொரு மனுஷனுக்கும் தவணை நிர்ணயம் செஞ்சிருக்கிறான், இந்த உலகத்திற்கும் தவணை நிர்ணயம் செஞ்சிருக்கிறான். அது வரைக்கும் விட்டு வைப்பான். வலவுலா கலிமத்துல் ஃபஸ்ல், கியாமத் நாள் வரைக்கும் நான் இவங்களை ஒன்றும் செய்ய போகிறதில்லை, கியாமத் நாள் தான் இவங்களுக்கு உண்டான கூலியை கொடுக்க போறேன்னு சொல்லி ஒரு தவணையை ஏற்படுத்தி இருக்கிறான். அதைத்தான் இங்கு சொல்லப்படுகிறது. வலவுலா கலிமத்துல் ஃபஸ்லி, தீர்ப்பு பற்றிய வார்த்தை முடிவு செய்யப்படாமல் இருந்திருந்தால் லகுதிய பைனஹும், இவர்களுடைய விவகாரங்கள் எப்பொழுதோ தீர்க்கப்பட்டிருக்கும். அவன் செய்கிற தப்புக்கு அப்பப்பவே தண்டனை கொடுக்குறான் தாங்க துனியாவில் எவனுமே உயிரோடு இருக்க மாட்டான். வாய்ப்பு கொடுத்து வச்சிருக்கிறான் அல்லாஹ் கியாமத் வரைக்கும். இப்போ அது வரைக்கும் தவணை வழங்கப்பட்டிருக்கிறது. கடைசியாக வைன்னல் வாலிமின லஹும் அதாபுன் அலீம், இந்த கொடுமைக்காரர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் இருக்கிறது என்று இந்த வசனம் முடிவடைகிறது. அப்போ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தௌஹீத் என்பது வழிபாட்டில் மட்டும் இல்லை, வாழ்க்கை விவகாரங்களிலும் இருக்கிறது. ஷிர்க் என்பது வழிபாட்டில் மட்டுமல்ல, வாழ்க்கை விவகாரங்களிலும் இருக்கிறது என்பதுதான் கருத்து. புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.